வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, அரசு தொழிற்பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு, இருப்பு திருவோணம். மாணவ மாணவியர் சேர்க்கை நடைபெறுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தொழிற்பிரிவு என்சிவிடி. ஒன்று ஃபிட்டர், கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். இரண்டு எலக்ட்ரிஷியன், கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். மூன்று ஆர் அண்ட் ஏசி டெக்னீசியன், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். நான்கு டிராஃப்ட்ஸ்மேன் சிவில், கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் இரண்டு வருடம். அதிநவீன தொழில்நுட்ப மையம் டாடா ஃபோர் பாயிண்ட் ஓ. ஒன்று அட்வான்ஸ்டு சிஎன்சி மேனுஃபேக்சரிங் டெக்னீசியன், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, இரண்டு வருடம். இரண்டு மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, இரண்டு வருடம். மூன்று Industrial Robotics and Digital Manufacturing Technician, கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஒரு வருடம், கல்வி கட்டணம் இல்லை. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், இரண்டு மாற்று சான்றிதழ், மூன்று சாதி சான்றிதழ், நான்கு ஆதார் அட்டை, ஐந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இரண்டு, ஆறு மின்னஞ்சல் முகவரி, ஏழு இரண்டு நபர்களின் தொலைபேசி எண். அனைத்தும் அசல் சான்றிதழ்கள். பயிற்சியின் சிறப்பு அம்சங்கள்: ஒன்று பயிற்சியில் சேர மகளிருக்கு வயது வரம்பு இல்லை. இரண்டு பயிற்சியில் சேர ஆண்களுக்கு அதிகபட்சம் நாற்பது வயது. அனைவருக்கும் மாதந்தோறும் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது உதவித்தொகை வருகை பதவிற்கு பதிவிற்கு ஏற்ப. மூன்று அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் சிறப்பு உதவித்தொகை. நான்கு கட்டணமில்லா பேருந்து சலுகை. ஐந்து விலையில்லா மிதிவண்டி. ஆறு விலையில்லா சீருடை. ஏழு விலையில்லா காலணி. எட்டு விலையில்லா வரைபட கருவிகள். ஒன்பது விலையில்லா பாடப்புத்தகம். பத்து பயிற்சிக்கு தேவையான நுகர்பொருள். பதினொன்று தொலைதூர மாணவர்களுக்கு இலவச விடுதி வசதி உண்டு. பனிரெண்டு பயிற்சியின் போதே முன்னணி நிறுவனத்தில் நூற்றி ஐம்பது மணி நேர ஓஜேடி. பதிமூன்று முன்னணி நிறுவனங்களுக்கு சென்று பார்வையிடல், இண்டஸ்ட்ரியல் விசிட்.
பதினான்கு, நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு தொழிற்பழகுனர் பயிற்சி ஆணை பெற்றுத்தரப்படும். இணையத்தில் விண்ணப்பிக்க முகவரி W W W dot skill training dot T N dot G O V dot in. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர்கள் எட்நூற்றி எழுபத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு மற்றும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி நாலு மற்றும் எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்று எழுநூற்றி ஒன்று மற்றும் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று எழுநூற்றி ரெண்டு. பயிற்சியில் சேர்ந்து பயனடைய பயனடைவீர்கள் பயனடைவீர். ஐக்கியில் சேர விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் காலம் தாழ்த்தாமல் உடனே விண்ணப்பிக்கும்படி வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.